Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
நினைவேந்தல் தீப்பந்தத்தை ஏற்றி வைத்தார் vaiko. 300க்கும் மேற்பட்டோர் மெழுகுவர்த்தி ஏந்தி இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ப. இதற்கு அனுமதி அளித்த தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் தனது நன்றியை தெரிவித்தார் vaiko. இலங்கையில் இனப்படுகொலை செய்யப்பட்ட 1.5 லட்சம் தமிழர்களுக்கு 15வது நினைவேந்தல் நிகழ்வு பெசன்ட் நகர் கடற்கரையில் நடைபெற்றது. மே 17 இயக்கம் சார்பில் நடைபெற்ற இந்த நினைவேந்தலில் 300க்கும் மேற்பட்டோர் மெழுகுவர்த்தி ஏந்தி பங்கேற்றனர். இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணை ஆணையம் அமைக்கவும் தமிழ் ஈழத்திற்கான பொது வாக்கெடுப்பு நடத்தவும் இந்நிகழ்ச்சியில் வலியுறுத்தப்பட்டது. பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரனின் உருவப்படம் பெசன்ட் நகர் கடற்கரை மணலில் மலர்கள் சூழ அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மதிமுக பொதுச் செயலாளர் vaiko, விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் thirumurugan gandhi, ஓவியர் டிராஸ்கி மருது, இயக்குனர் கவிதா பாரதி உள்ளிட்டோர் பாலச்சந்திரன் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் thirumurugan gandhi இதனைத் தொடர்ந்து பேட்டியளித்தார். இலங்கையின் அரசு மீது உடனடியாக விசாரணை நடத்தப்பட்டு தமிழ் ஈழத்திற்கான பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று அவர் அப்போது கேட்டுக்கொண்டார்.
இனப்படுகொலை நடந்து 15 ஆண்டுகள் முடிவுற்றிருக்கின்றன. இந்த 15 வருடத்திலே ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்று பல்வேறு ஆவணங்கள் வெளியாகியிருக்கின்றன. இலங்கை அரசு இனப்படுகொலை குற்றம் புரிந்திருப்பதற்கான பல்வேறு ஆதாரங்கள் இன்றளவும் வந்து கொண்டிருக்கின்றன. 4 மாதங்களுக்கு முன்பு கூட இலங்கையிலே மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொத்து கொத்தாக தமிழர்களினுடைய பிணங்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. ஐநாவினுடைய நிபுணர் குழு ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை ஆவணப்படுத்தியிருக்கிறது. ஐநா நியமித்த பெற்றி அறிக்கையானது எவ்வாறு இலங்கை அரசு இந்த படுகொலையை செய்தது என்பதை ஆதாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கிறார்கள். இப்படியாக தொடர்ச்சியாக இலங்கை அரசு குற்றம் செய்து வந்ததை ஆவணப்படுத்திய பல்வேறு அறிக்கைகள் வெளியில் வந்த பிறகும் கூட 2015 ஐநாவிலே கொண்டு வரப்பட்ட ஜெனீவா தீர்மானத்தின் அடிப்படையில் இலங்கை அரசு ஏற்றுக்கொண்ட எந்த நடவடிக்கைகளையும் இலங்கை மேற்கொள்ளவில்லை என்று ஐநா அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. நேற்றும் ஐநாவினுடைய மனித உரிமை அவையிலிருந்து இலங்கையில் குற்றம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது, குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்பதை ஐநாவின் மனித உரிமை ஆவணம் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறது. ஈழத்திலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்விலே சர்வதேச மனித உரிமை அமைப்பான அம்னெஸ்டி இன்டர்நேஷனலினுடைய தலைவர் பங்கெடுத்திருக்கின்றார். அங்கே நினைவேந்துவதற்கான நெருக்கடியை இலங்கை அரசு தொடர்ச்சியாக கொடுத்து வருகிறது. இப்படியான ஒரு சூழல் நிலவி வரக்கூடிய இந்த அவலமான நிலையிலே இலங்கை அரசாங்கத்தின் மீது இனப்படுகொலைக்கான சர்வதேச சுதந்திர விசாரணை கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையும், சுதந்திர தமிழீழத்திற்கான பொதுவாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்கின்ற இரட்டை கோரிக்கையை தமிழீழம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறது. பல்வேறு அரங்குகளில் இந்த கோரிக்கை முன்னெழுந்து முன்னகர்த்தப்பட்டு வரக்கூடிய சூழலிலே இந்த இரண்டு கோரிக்கைகளை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கையை நாங்கள் கேட்கின்றோம். இலங்கை அரசின் மீது உடனடியாக அந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டு தமிழீழத்துக்கான ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். இல்லாமல் போனால், இனப்படுகொலை தடுப்பதற்கான எந்த நடவடிக்கையும் சர்வதேசம் மேற்கொள்ளாமல் போனால், பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய இனப்படுகொலையை போன்று தொடர்ச்சியான இனப்படுகொலை உலகெங்கும் நடக்கும் என்கின்ற அச்சம் எங்களுக்கு இருக்கின்ற காரணத்தினால்தான் இத்தனை ஆண்டு காலம் இந்த கோரிக்கையை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தோம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் என்று சொல்லப்படுகின்ற இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டிலே இஸ்ரேலின் மீது இனப்படுகொலைக்கான வழக்கை தென்னாப்பிரிக்கா பதிவு செய்திருக்கிறது. அதுபோல இலங்கையின் மீதும் இனப்படுகொலைக்கான வழக்கை இந்தியா பதிவு செய்ய வேண்டும், தோழமை நாடுகள் பதிவு செய்ய வேண்டும், மனித உரிமையை மதிக்கக்கூடிய நாடுகள் பதிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை இச்சமயத்தில் நாங்கள் மீண்டும் நினைவுபடுத்துகின்றோம். இந்த கோரிக்கைகளை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல்வேறு அரங்குகளில் முன்னெடுத்து சென்ற இந்தியா மட்டுமல்ல, உலகெங்கிலும் இந்த குரல் எதிரொலிக்க காரணமாக இருந்த பல்வேறு அரங்குகளில் இதை விரிவாக எடுத்துரைத்த ஐயா vaiko அவர்கள் இந்த கோரிக்கைகளை இப்பொழுது வலியுறுத்தி ஊடகத்திடையே தனது கருத்தை பதிவு செய்வார்கள்.
ரெண்டே ரெண்டு கோரிக்கைகள் தான். ஒன்று பொது வாக்கெடுப்பு, இன்னொன்று சர்வதேச நாடுகளினுடைய குற்ற விசாரணை. சர்வதேச ஹேக்கிலே இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றத்திலே சிங்களவன் கூண்டிலேற்றப்பட வேண்டும். அதற்கு யாராவது முன்வர வேண்டும் என்கிற போது நிச்சயமாக அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினரைப் போல உலகத்தில் பல நாடுகளில் மனித உரிமைகளுக்காக போராடுகின்றவர்கள் அவர்கள் இந்த பிரச்சனையையும் ஐநா சபையிலே கொண்டு வர வேண்டும். நான் பிரசல்ஸில் தான் முதல் முதலாக சுதந்திர வாக்கெடுப்பு தான் இதற்கு தீர்வு என்று சொன்னோம். ஜெனீவாவிலே அதை போல 3 தீர்ப்பாயங்களிலே thirumurugan gandhi போய் அவர் உரத்த குரலிலே அங்கே இந்த கோரிக்கையை எழுப்பினார். நானும் 3 ஆண்டுகள் ஜெனீவாவுக்கு தொடர்ந்து சென்று வந்தேன். இன்றைக்கு அதை மறைக்க முடியாது. உண்மைகள் புதைகுழியிலிருந்து எப்படி அவருடைய எலும்புக்கூடுகள் வெளியே வந்தனவோ அதை போல அங்கே கொல்லப்பட்டவர்களை பற்றிய அந்த கோர மரணங்கள் அவையெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிவிக்கப்படும். அந்த தமிழ்நாட்டில் முத்துக்குமார் வழியிலே வந்த இளைஞர்கள் இன்னும் இருக்கிறார்கள். 19 பேர் தீக்குளித்து மடிந்தார்கள். அந்த இளைஞர்களை போன்ற உணர்வு தமிழ் இளைஞர்களுக்கு வர வேண்டும், மாணவர்களுக்கு வர வேண்டும். இது அரசியல் அல்ல.
இது நம்முடைய இனத்தை காக்க, நம்முடைய இரத்தத்தின் இரத்தமாக இருக்கின்ற ஈழத் தமிழர்களை காக்க நாம் செய்ய வேண்டிய கடமையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதை Thirumurugan Gandhi யும் மே 17 இயக்கமும் ஆண்டுதோறும் பலமுறை சிறை சென்று விட்டார். பல வழக்குகள் அவர் மீது போடப்பட்டு விட்டன. உடல் நலமும் கெட்டுப்போனது. ஆயினும் அவரும் அவருடைய சகோதரர்களும் இதை முன்னெடுத்து செல்வதற்கு நாங்கள் என்றைக்கும் பக்கபலமாக இருப்போம். மலர்க தமிழீழம், மலர்க தமிழீழம், மலர்க தமிழீழம். அழியட்டும் சிங்களர் கொட்டம், ஒளியட்டும் சிங்களர் கொட்டம். வாழ்க வாழ்க வாழ்கவே பிரபாகரன் புகழ் வாழ்கவே.